தோழிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை ஈவினிங்கு. கிளைமேட் ஒரு மாதிரி சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ சூடாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு நம்ம வந்து கிளினிக் கிளம்பணும். ஏன்னா இன்றைக்கி 5:30க்கெலாம் எனக்கு 2 பேஷண்ட் அப்பாயின்மெண்ட் இருக்காங்க. சமைக்கும்போது யாருக்கெல்லாம் எஃப்எம் கேட்டுக்கிட்டே சமைக்க பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் 365 திரிநூல் தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறம் இந்த தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு நான் டக்குன்னு கிளம்பிட்டேங்க. ஏன்னா நான் 5:30னா 5:20க்கெலாம் நான் அங்கே இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ நம்ம வீடை லாக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. வீட்லேயும் யாரும் இல்லை, எல்லாருமே கிளாஸு காலேஜுன்னு போயிட்டாங்க. நானும் கடகடன்னு கிளம்பி கிளினிக் போயிட்டேன். இதுதாங்க வந்து நம்ம கிளினிக்கு. இது வந்து நான் இப்போ வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கிளினிக்கு. ஸோ அங்கே போயாச்சு. நான் முக்கியமான விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் பல்லு செட்டு பிரிட்ஜு போட்டிருப்பீங்கல்ல ஃபிக்ஸடாக, அவங்களுக்கெல்லாம் அந்த பிரிட்ஜு லூஸ் ஆச்சுனாலே உடனே உங்கள் டென்டிஸ்ட்டை பார்த்து அதை வந்து சரி பண்ணிவிடுங்க. நிறைய பேர் லூஸான பிரிட்ஜோடே சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அந்த பிரிட்ஜும் உள்ளார சேர்ந்து போயிடும், முழுங்கிடுவாங்க. முழுங்கிறது ஒரு பிரச்சனை, லங்ஸுக்கு போனால் அது ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இதை திரும்ப நீங்கள் போடணுன்னா அது பயங்கர காஸ்ட்லி. ஏன்னா செராமிக் பிரிட்ஜெலாம் அரௌண்டு 8,000 to 12,000 ஆகும். அதனால் இந்த மிஸ்டேக்கை வந்து பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நன்றி.